ஹாய், அதாவது ஈவினிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி இருக்கும் இந்த வீடியோ எடுக்கும்போது. நான் நேற்று வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, ஸோ அதோட கண்டினியூஷன் தான். அதாவது ஆடி பதினெட்டு. ஸோ ஈவினிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் எல்லாருமே கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக இங்கே பாருங்கள், இவங்க எல்லாருமே வந்து கோவிலுக்கு தான் வராங்க. அதுவும் நடந்து கரையில் போகிறோம் எல்லாருமே. ஓகே, இவங்க எங்கள் ரிலேட்டிவ்லாம் கிடையாது, பக்கத்து ஊர்க்காரங்க, எங்கள் ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து தான். ஸோ நிறைய பேர் எங்களுக்கு முன்னாடியும் நிறைய பேர் போனாங்க, எங்களுக்கு பின்னாடியும் நிறைய பேர் போனாங்க. அப்படியே எல்லாரும் போக ஆரம்பித்தோம். எங்கள் குட்டி தங்கத்தை வச்சுட்டு நடந்து வர முடியாது அப்படிங்கிறதுக்காக எங்கள் அக்கா, அக்கா ஹஸ்பண்ட், எங்கள் மாமா பையன் எல்லாம் வண்டியில் போயிட்டாங்க. இதோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள், இது வந்து எல்என்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ராட்சச குழா மூலமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா திண்டுக்கல், மதுரை எல்லாத்துக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா தண்ணி வந்து எடுத்து சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஏரியாவும் இங்கே இருக்குது. ஸோ அப்படியே கரையில் நடந்து போகிறதே வந்து பார்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் அந்த ஃபீலே. ஸோ எல்லோரும் பேசி சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக போவோம். ஆனால் இந்த தடவை வந்து அவங்க வண்டியில் போயிட்டாங்க. நாங்கள் நானும் அம்மாவும் நடந்து வந்துட்டு இருந்தோம். அடுத்து என் தம்பி வந்து அவங்கள விட்டுட்டு வந்து ரெண்டாவது ரவுண்டு எங்களையும் கூப்பிட்டுக்கிட்டாங்க. ஸோ நான் எங்கள் மாமா பையனை தம்பின்னு தான் சொல்லுவேன். ஸோ இவன் தான் அது, என்னோட நாலு வயசு சின்ன பையன்தான். ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து மீன் தொட்டி, அதாவது மீன் பண்ணைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு one kilometre one and half kilometre டிஸ்டன்ஸுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்கும். அப்படியே தொட்டி தொட்டியாக கட்டி மீன் வளர்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஏரியாவும் இருக்குது. ஆக்சுவலாக அந்த கரையெல்லாம் அழகாக நீட்டாக இருந்தது. இப்போது இந்த வாய்க்கா பறித்து நெட்டாக போடுறேன்ட்டு நீட்டாக ஆக்குறேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் எல்லாம் குளறுபடியாக இருக்குது. ஸோ இருந்தாலும் ஓகே, இது கூட நல்லா தான் இருந்தது ஒரு மாதிரி. ஸோ அங்கங்கே கொஞ்சம் பறித்து பறித்து போட்டு வச்சுருந்தாங்க. என்னடா நேராக நல்லா நீட்டாக இருந்த கரையை இப்படி ஆக்கி வச்சுட்டிங்களேன்னு தோணுச்சு. இருந்தாலும் ஓகே, ஏன்னா தண்ணி இல்லாத ஊர்களுக்கு வாய்க்கால் பறித்து அந்த ஒரு திட்டத்து மூலமாக இந்த கரை டேமேஜ் ஆகுது. ஓகே தான். ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா ஒரு சில பாதிப்புகளை நம்ம சந்திச்சு தான் ஆகணும். ஸோ அது வந்து இது ஒன்றா இருந்துட்டு போகுது அப்படின்ட்டு அப்படியே அப்புறம் எல்லாம் பார்த்துட்டே போனோம். வழி எங்கும் நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்கள் கோவிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரௌடுன்னு. இதெல்லாம் கம்மி தான், காலையில் பயங்கர க்ரௌடாக. அதுவும் இப்போல்லாம் வண்டி கார் எதுவுமே வந்து அந்த ர ரயில்வே கேட் வழியாக அலோவ் பண்ணலை. ஸோ நாங்கள் எல்லாருமே அப்படி தான் வர்றதா இருந்தோம். அவன் அலோவ் பண்ணாதனால தான் இப்படி கரை வழியாக வந்தோம். எங்கள் குட்டி தங்கெல்லாம் பயங்கரமாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். என்னடா ஒரு மாதிரி ஜே ஜே ஜேன்னு இருக்குது, சவுண்டாக கேட்குதேன்ட்டு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அவன் பாட்டு நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். நிறையா கடை வீதிகள் இருந்ததா, சரி ஓகே அப்படின்ட்டு எங்கள் அக்கா ஹஸ்பண்டும் என் தங்கக்குட்டி ரணாவும் இந்த கரை மேலேயே நின்றுட்டு இருந்தாங்க. நானும் என் அம்மா என் அக்கா மூணு பேரும் அந்த கடை வீதிக்குள்ளார இறங்கிட்டோம். அதாவது கோவில் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு சைட்லலாம் வந்து இந்த கடை வீதிகள் நிறைய போட்டிருப்பாங்க. ஸோ நான் ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஸ்நாக்ஸுக்கு நிறையா பார்த்துட்டு போனோம். அப்படியே விசாரிச்சுட்டே போகல இந்த ஸ்நாக்ஸ் பட்டுச்சு. எனக்கு அல்வானா ரொம்ப பிடிக்கும், அப்புறம் இந்த பூந்தினாலும் பிடிக்குமா. ஸோ ரெண்டையும் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ருபிக்கு கால் கால் கேஜி வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் எங்கள் ரணா குட்டிக்காக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பொம்மை வந்து பார்த்துட்டிங்கன்னா வாங்கினோம். அதாவது எந்த மூணு பொம்மை எடுத்தாலும் ஹண்ட்ரட் ருபீன்னாங்களா, ஒர்த்துன்னு தோணுச்சு. ஸோ அதனால் வாங்கினோம். ஏன்னா எங்கள் ரணா குட்டிக்கு நிறைய பொம்மைகள் இருக்குது. நானே கிட்டத்தட்ட இந்த டைம் வந்தப்பயே ஒரு பத்து பொம்மைக்கு மேலே வாங்கிட்டேன். ஸோ அதனால் ஓகேன்ட்டு அப்புறம் இதை வாங்கிட்டு அப்புறம் இங்கே பாருங்கள் குடும்பமாக சேர்ந்து செல்ஃபி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணோம். அப்புறம் என்னோடய செக்ஷன், இந்த தோடு செக்ஷன், ஏதாவது மூணு தோடு எடுத்தால் தொண்ணூத்தொம்பது ரூபான்னு போட்டிருந்ததா. ஸோ அப்புறம் பார்த்தேன் இந்த கலைநயத்தோட நல்லா அழகழகாக தோடு ஜிமிக்கிலாம் இருந்துச்சா. ஸோ என்கிட்ட தோடு ஜிமிக்கி இது வரலும் ஒரு இரநூறு முந்நூறு செட்டு இருக்குது. சரி ஓகே அதோட இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்புறம் இப்போ ஒரு மூணு தோடு எடுத்தேன். ஸோ நல்லா இருந்துச்சு. மூணுமே வந்து எனக்கு டிசைன் பிடிச்சி தான் எடுத்தேன். ட்ரெடிஷ்னலாக போடுற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் இங்கே பாருங்கள் என்னோட ரணா குட்டி என்னை என்னென்ன பண்ணுறான்ட்டு என் தங்க பிள்ளை.
வா போலாம். ஆ ஐயோ
இதுவரையிலும் நான் சொல்லிக்கிற அளவுக்கு எந்த ஒரு ரைடும் போனது கிடையாது. ஸோ ஏதாவது போகலான்னு தோணுச்சு. அதனால் அப்படியே அந்த கோவிலுக்கு ஆப்போசிட் இந்த கரையிலேருந்து கீழே இறங்கினோம்னா இந்த மாதிரி நிறைய ப்ளே ஏரியா, அதுவும் எஸ்பெஷலி குழந்தைகளுக்கு அவ்வளோ இருந்துச்சு. சரி நம்மளுக்கு ஏதாவது இருக்குமான்னு சொல்லி பார்க்கும்போது தான் இது என் கண்ணில் பட்டுச்சு. சரி ஓகே போயிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃபேமிலி மெம்பர்ஸை கூப்பிட்டேன். யாரும் வரலேன்ட்டாங்க. சரி போ நம்மளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கிட்டேன். ஸோ இதுதான் டிக்கெட் கவுண்ட்ரு. ஒரு ஆளுக்கு எண்பது ரூபா சொன்னாங்க. சரி ஓகே ஒர்த்துன்னு தான் எனக்கு வந்து தோணுச்சு. சரின்னு டிக்கெட்டெல்லாம் வாங்கிட்டு பார்த்தா இந்த டிராகன் போட் ரைடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மேலே ஏறும்போது எதுவுமே தெரியல, ஜாலியாக இருந்துச்சு. அதே கீழே இறங்கும்போது அப்படியே அடி வயிற்றுல புளியை கரைச்சிருச்சுன்னே சொல்லலாம். ஸோ ஒரு நாலஞ்சு ரவுண்டு வரையிலும் பயமாக இருந்துச்சு. அப்புறம் எனக்கு செட் ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான், எல்லோரும் கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.